கோவையில் நடைபெற்ற நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெய்னோ பிரெயின் திறனாய்வு மண்டல போட்டியில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் உலகம் முழுவதும் சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெய்னோ பிரெயின் கிட்ஸ் அகாடமி குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முன்னணி வகிக்கிறது இந்தியாவில் முக்கிய நகரங்களில் செயல்பட்டு இந்த மையம் குழந்தைகளின் அறிவுசார் திறன்களை வளர்க்கும் விதமாக திறமைகளின் திருவிழா எனும் போட்டி நிகழ்ச்சி நடத்தி வருகின்றனர் இந்நிலையில் கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள குளோபஸ் அரங்கில் நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெய்னோ பிரெயின் மண்டல திறமைகளின் திருவிழா எனும் அபக்கஸ் போட்டி நடைபெற்றது இதில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இளம் போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர் காலை முதல் நடைபெற்ற அமர்வில் ஐந்து முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட போட்டியாளர்கள் மூன்று நிமிடங்கள் கொண்ட போட்டியில் தனது மனக்கணக்கு திறமைகளை வெளிப்படுத்தினர் இது வேகம் துல்லியம் மற்றும் கவனிப்பு ஆகியவற்றின் தன்மைகளை அடக்கியது இது குறித்து அவருக்குரியதாவது உங்களோடனே ஆனந்த் சுப்ரமணியம் மேனேஜன் டேரக்டர் பிரெய்ன கிட்ஸ் அகாடமி ப்ரோ இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் ரீஜன் கோயம்பத்தூர் சுத்தி இருக்கிற பிரைனோ பிரைன் சென்டர்ல படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு காம்படிஷன் பேக்கஸ் காம்படிஷன் பண்றோம் சோ இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனுக்கு இந்த காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன் இதுல குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரிசி ஸ்கில்ஸை டெமினிஸ்ட்ரேட் பண்றாங்க ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜனில் வந்து இன்றைக்கி பிற குழந்தைங்க வந்திருக்காங்க ரெயினோ பையன் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சென்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதால அவங்களோட பிரெயினோன் சில கோர்ஸ் மூலியமாக அவங்களோட மெமரி கான்சென்டென்ட் டெவலப் ஆகிருக்கும் ஸோ இந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்ஸை ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ இது வந்து இந்த மாதிரி ரெய்னோ பையன் வந்து ரீஜனல் லெவல் நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் காம்படிஷன் மட்டும் ரெயினோ பைன்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர் நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இன்னும் இன்னைக்கு நியூயர் இந்த பிரெயின் பிரெயின் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது என்னுடைய பேர் அருள் சுப்பிரமணியம் பிரெயின் பிரெயினுடைய டெக்னிக்கல் டைரக்டர் பிரெயின் பிரெயின் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல சென்னையில தலைமையிலமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து நாடுகளில் பிரெயின் பிரெய்ன் இயங்கிட்டு இருக்கு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அவங்களுடைய பிரெயின் பவரை மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் அதாவது கான்சன்ட்ரேஷன் மெமரி பவர் லிசனிங் ஸ்கில்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் நம்ம சொல்றோம் ஆனால் இதுக்காக நம்ம எதுவுமே பண்றது இல்லை அதெல்லாம் தானாக விட்டுடுறோம் ஆனால் பிரெயின் ஒரு பயிற்சி மையம் என்னன்னா இன்னைக்கு வந்து பிரெயின் ரெண்டாயிரத்தி மூணு ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு இருபது ஆண்டுகள் முடிஞ்சு இருபத்தி ஓராது அடி எடுத்து வச்சிருக்கு இந்த குழந்தைகள் எல்லாமே அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து படிப்புனா ஒரு பயமோ மேக்ஸ்னா ஒரு பயம்லாம் இன்னைக்கு பார்க்கும் போது தெரியும் எல்லாருமே இங்க இருக்க நிருபர்கள் எல்லாமே அந்த குழந்தைங்களை பாத்தீங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அர்ப்பணி போட மேக்ஸ் போட்டா சொல்லிட்டு சோ நம்ம குழந்தைகிட்ட ஏராளமான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு ஆற்றல் இருக்கு அதை வெளிக்கொண்டு கொண்டு வருவதற்கு அவங்களோட தலைமை பண்புகளை வெளிக்கொணரவும் அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தவும் அவங்களுடைய ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய பிரெயின் பவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் பிரெயின் ஓ பிரெயின் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம் இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் ஆயிரத் ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ரீஜினல் லெவல் காம்படிஷன்ல டேக் பார்ட் பண்ணாங்க சோ இன்னைக்கு இந்த குழந்தைகள் வந்து மனக்கணக்கு புல் மூலியமாக அதாவது நம்மளுடைய பாரம்பரிய மிக்க ஒரு அந்த காலத்துல இப்ப கால்குலேட்டர் இப்ப சமீபத்துல வந்தது இன்னைக்கு குழந்தைங்க நம்ம போன் நம்பர் ரிமெம்பர் பண்ணா கூட போய் போன் புக்கை பாக்கணும் ஆனா இந்த குழந்தைங்க வந்து கால்குலேட்டரை விட கணக்கு போடுற அளவுக்கு அவங்க வந்து அந்த பிரெயின் பவரை என்ஹான்ஸ் பண்றாங்க இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க லெஃப்ட் பிரைன் ரைட் பிரைன் ரெண்டு பக்க பிரெயினையும் பயன்படுத்தும் இந்த குழந்தைங்க எல்லாருமே ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா டாப்பர்ஸ் தான் அதனால தேங்க் ஆல் தி சில்ட்ரன் எவ்வளவு தூரம் பிரேமோ பிரேன் மேல அர்ப்பணிப்பா அவங்க டெடிக்கேட்டடா இருக்கிறதுக்கும் இந்த பேரண்ட்ஸ் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்ட ரீஜன்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேரண்ட்ஸ் அவங்களோட அர்ப்பணிப்பையும் வி அப்ரிசியேட் கோயம்புத்தூர்ல மட்டுமே பிரைனோ பிரைன் வந்து இந்த ரீஜியன்ல முப்பதுக்கும் அதிகமான பயிற்சி மையங்கள் இருக்குது எங்களுடைய நோக்கம் என்னன்னா இன்னும் நிறைய குழந்தைகளை இது போய் சேரணும் கிரண்பேடி அவர்கள் சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க டெல்லியில நடந்த ஒரு காம்படிஷன்ல இன்போசிஸ் சேர்மன் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் ஒரு சீஃப் கெஸ்டா வந்திருந்தாங்க காம்படிஷன் அப்போ அவங்க என்கிட்ட கேட்டது ஒரே விஷயம் தான் இதே இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறீங்க இவ்ளோ அருமையான ஒரு விஷயம் இது நிறைய குழந்தைகளை கொண்டு போய் சேர்த்தா இந்தியா வல்லரசு ஆயிடுமே தான் அவங்க எங்களை கேட்ட விஷயம்

இப்போது யாராவது ஏதாவது ஒரு சம் கேட்குறாங்க ஏதாவது நம்மளுடைய ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணுறாங்க மீன்ஸ் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு அந்த சம்மை சால்வ் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது அப்புறம் நான் இப்போ கூட ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக எல்லோரும் முன்னாடியே வந்து பேசுற அளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது அப்புறம் எந்த வேலையை பண்ணாலும் அதை கான்சன்ட்ரேஷனோட பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் கேப்பபிலிட்டிஸ் இருக்குது அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது கேட்டாங்க எப்படி யூஆர் புட்டிங் திஸ் சம் திஸ் மெட் ஃபாஸ்ட் மீன்ஸ் ஐ வில் ரெக்கமெண்ட் ஐ எம் ஸ்டடிங் இன் ட்ரைவ் பிரெயின் சென்டர் சாம் திருவ டியூர் அஜாக்ஸ் ப்ரைனோபிரேன் சென்டர் நான் ஃபர்ஸ்ட் லெவல் சேரத்துக்கு ப்ரைனோபிரேன் சேர்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு மேக்ஸ் சுத்தமா போடவே வராது ஆனா இப்போ ஒரு மேக்ஸ் சம் போட்டாலே நான் என் மேமை விட ஃபாஸ்ட்டாக போடுறேன் நான் இந்த ப்ரைனோ பிரேனில் சேர்ந்ததுக்கு நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன் நான் வந்து தினேஷ் நான் வந்து என் பேர் தினேஷ் நான் வந்து அஜாக்ஸ் திரு த்ரீயூர்ல இருந்து வரேன் நான் வந்து முதல்ல அபாக்கஸ் எல்லாம் சேரும் போது எனக்கு வந்து ஸ்டேஜ்ல நிற்கவும் ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸாக இருக்காது இப்போ இப்போ நான் வந்து மேக்ஸும் நல்லா போடுறேன் இப்போ நான் ஸ்டேஜ்ல என்னென்னா என்னை எல்லாேருமே பார்த்து எப்புட் எப்புடிலாம் இவன் எப்படி பேசுறான் என் நமக்கு கேட்கணும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க நான் வந்து சொல்றேன் டே நான் அபா டெஸ்ட்டில் படிக்க வேண்டா அப்படின்னு சொல்ல நான் என்னோட பேர் வந்து ராகவ் நான் வந்து திருவத்தியூர் அஜாக்ஸ் சென்னை ரெய்னோ ப்ரைனில் இருக்கேன் அப்போலாம் வந்து எனக்கு அவ்வளோவா ஃபாஸ்டா திங்க் பண்ண முடியாது இப்போ வந்து ஆக்டிவிட்டி இருக்குன்னா ஆக்டிவிட்டில வந்து சொல்லுவாங்க அது கேட்பாங்க அந்த நான் நினைச்சு வச்சுருந்தேன் ஆன்சரை மட்டும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா நான் அடுத்த செகண்டே வந்து நான் வந்து திங்க் பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கு திங்க் ப பண்ண முடியுது ஸ்கூல்ல கூட அந்த மாதிரி தான் நடக்குது இந்த பிரெயினோ பிரெயினா பிரெயினோ பிரெயின்ல தான் எனக்கு வந்து இந்த டக்கு டக்குன்னு பண்ண வருது அப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டேபிள்ஸ் எல்லாம் எங்க மேம் கேட்பாங்க நான் வந்து டக்கு டக்குன்னு சம் போட்டு சொல்லிடுவேன் அப்புறம்